annamalai மீண்டும் தலைவராவார் என்பதை உங்கள் மூலமாக நாட்டு மக்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே நேரத்தில் டெல்லியிலே இருக்கின்ற தலைவர்கள் என்ன முடிவு எடுக்கிறார்களோ அந்த முடிவுக்கும் நாங்களெல்லாம் கட்டுப்பட்டு கட்சியினுடைய வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் பாடுபடுவோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க மத்திய நிதித்துறை அமைச்சராக இருக்கிறார். யார் வேண்டுமானாலும் சந்திக்கலாம், யார் வேண்டுமானாலும் மனு கொடுக்கலாம். அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. எல்லோரையும் மதிக்கின்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. annamalai மீண்டும் தலைவராவார் என்பதை உங்கள் மூலமாக நாட்டு மக்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே நேரத்தில் டெல்லியிலே இருக்கின்ற தலைவர்கள் என்ன முடிவு எடுக்கிறார்களோ அந்த முடிவுக்கும் நாங்களெல்லாம் கட்டுப்பட்டு கட்சியினுடைய வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் பாடுபடுவோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க மத்திய நிதித்துறை அமைச்சராக இருக்கிறார். யார் வேண்டுமானாலும் சந்திக்கலாம், யார் வேண்டுமானாலும் மனு கொடுக்கலாம். அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. எல்லோரையும் மதிக்கின்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. annamalai மீண்டும் தலைவராவார் என்பதை உங்கள் மூலமாக நாட்டு மக்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே நேரத்தில் டெல்லியிலே இருக்கின்ற தலைவர்கள் என்ன முடிவு எடுக்கிறார்களோ அந்த முடிவுக்கும் நாங்களெல்லாம் கட்டுப்பட்டு கட்சியினுடைய வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் பாடுபடுவோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க மத்திய நிதித்துறை அமைச்சராக இருக்கிறார். யார் வேண்டுமானாலும் சந்திக்கலாம், யார் வேண்டுமானாலும் மனு கொடுக்கலாம். அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. எல்லோரையும் மதிக்கின்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி.